வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஆனந்தமாக வாழணும் அப்படின்னா இறையுணர்வு பெறணும். இறையுணர்வு பெறணும் அப்படின்னா அதுக்கு சுலபமான வழி உயிருணர்வு பெறணும். எவ்வளவு உயிருணர்வு என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதர்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழவே ஆசைப்படுகிறார்கள். ஒரு கோடி பணம் சேமித்து விட்டால் சந்தோஷம் என கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் ஒரு கோடி அல்ல, நூறு கோடி என்னிடம் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியுமா என்றால் நிச்சயம் இல்லை. காரணம், பணம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லாமே நிலையற்றது. நிலையற்ற பொருள் நிலையற்ற மனிதர்கள் மூலம் தேடும் அல்லது தேடி பெற்று அனுபவிக்கும் சந்தோஷம் நிலையாக இருக்காது. நிலையான இறைநிலையோடு இணைந்து வாழும் பொழுது நிலையான சந்தோஷம் இல்லை, அதற்கும் மேலான நிலை ஆனந்தமாக வாழ முடியும். இறை உணர்வை பெற பல யோக முறைகள் இருந்தாலும் சுலபமான எளிதான முறை எது என்றால் முதல் படி நிலையான உயிர் உணர்வு பெற முயற்சி எடுக்க வேண்டும். உயிர் உணர்வு என்பது நமக்குள் இயங்கும் உயிரை உணர்வது. நாம் செய்யும் அகத்தவத்தின் மூலம், அதாவது உயிரை கவனிக்க கவனிக்க மனம் உலகியல் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு மன அலைச்சுழல் குறைய உதவி செய்கிறது. அதனால் உயிரின் அதிர்வு வேகம் குறைகிறது. உயிரை உணர உணர உயிருக்குள் இருக்கும் இறைநிலையை உணர முடிகிறது. மேலும் அந்த இறைநிலையோடு இணைந்து ஆனந்தமான பரவச நிலையில் வாழ முடிகிறது. நான் எந்த அளவுக்கு உயிர் உணர்வு பெற்றிருக்கிறேன் என்பதை எப்படி புரிந்து கொள்வது? முதல் விஷயம், மகரிஷி அவர்கள் உயிர் உணர்வு கூட கூட இந்த உயிர் இறை உணர்வு பெறுவதற்காகவே என் உடலை வாடகைக்கு எடுத்திருக்கிறது. ஒரு பழம் இருக்கு, பழத்துல உள்ள இருக்கிற பழம் முக்கியமா இல்லை பழத்தை மூடி இருக்கிற தொலி முக்கியமா? அதாவது உள்ள இருக்கிற பழம் என்பது உயிர், பழ தொலி என்பது என்னுடைய உடல். நாம் எந்த செயலை செய்தாலும் உடலுக்கா உயிருக்கா? பசி எடுக்கிறது, உடலுக்கு தேவை உணவு. ஆனால் இட்லிக்கு சாம்பாரும் வேணும் சட்னியும் வேணும் என நான் தேட ஆரம்பித்தால் உயிர் உணர்வு சுத்தமாக இல்லை என்பதே அர்த்தம். என்னுடைய எண்ணம், சொல், செயலில் எவ்வளவு முக்கியத்துவம் பொருட்களுக்கு, புலன் இன்பங்களுக்கு கொடுக்கிறேன். இதுதான் முதல் அளவுகோல்.
ரெண்டாவது விஷயம், உயிர் உணர்வு கூட கூட மனம் நுண்ணிய நிலையில் இயங்கும் பொழுது வெளிச்சூழல் எப்படி இருந்தாலும் உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு, அதாவது டென்ஷன் ஆகாமல் கவலைப்படாமல் நிதானமாக இப்பொழுது என் கடமை என்ன என்ற விழிப்பு நிலையில் செயலாற்றும் தகமை கிடைத்து விடுகிறது. அதாவது யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் துன்பத்தையும் எடுக்காமல் என் கடமையை எவ்வளவு செய்கிறோம், இது இரண்டாவது அளவுகோல். மூன்றாவது விஷயம், காலையிலிருந்து இரவு வரை நான் செய்த செயல்களில் எனது தவறு எனக்கே புரிந்து விடுகிறது. அதை உணர்ந்து தவறை திருத்தவும் முடிகிறது. யார் நம்மை குறை சொன்னாலும் உண்மை இருந்தால் திருத்திக் கொண்டு, தவறு என்றால் சந்தோஷத்தை இழக்காமல் அமைதியாக வாழ முடிகிறது. இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், எனக்குள் இருக்கும் உயிரை உணர்ந்த மாதிரியே பிற மனிதர்களுக்குள்ளும் பிற உயிர்களுக்கும் அதே உயிர், அதுவும் அதற்குள் இறைநிலை. அப்படி என்றால் மனிதன் மனிதனை மதித்து புரிந்து கொண்டு ஒத்து உதவி வாழும் உணர்வு எனக்கு எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு எனக்கு உயிர் உணர்வு கூடியிருக்கிறது என்பது அதன் அளவுகோல். ஐந்தாவது விஷயமாக மகரிஷி அவர்கள் உயிர் உணர்வோடு செய்யப்படும் எந்த செயலும் சிறப்பானதாக இருக்கும், விளைவும் சிறப்பாக இருக்கும் என கூறுகிறார்கள். நான் எதை செய்தாலும் அது சிறப்பாக இல்லை என்றால் இன்னும் உயிர் உணர்வு பெற எதையோ நான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்படி உயிர் உணர்வின்படி வாழ்வதே ஆன்மீக வாழ்வு. ஒவ்வொருவரும் உயிர் உணர்வு பெற்று வாழ்ந்தால் உலகத்தில் அமைதி நிலவும். பொருள் உணர்விலேயே உடல் அளவிலேயே இயங்கிக் கொண்டிருக்கும் மனதை உள்புறமாக திருப்பி அந்த அகத்தவ பயிற்சிகளை தினசரி செய்து உயிர் உணர்வை மேம்படுத்துவோம். வளமோடு வாழ்வோம். உலக அமைதிக்கும் உதவி செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.